கட்சி பேரே சரியா திருத்தம் இல்லாம வைக்க முடியல, இவங்க எப்படி நாட்டை திருத்துவாங்கன்னு.
இப்போது ஊழலும் பிரிவினைவாதமும் பண்ணுற கட்சிகளோட பேர்லாம் கரெக்டாக இருக்குது. அப்போ பரவாயில்லையா, ஊழல் பண்ணிக்கலாம், பிரிவினை பண்ணிக்கலாமா?
எப்பவுமே நாங்கள் யாரை நேர்காணல் எடுத்தாலும் அவங்க கிட்ட நாங்கள் ஒரு கேள்வி கேட்டால் அவங்க டைரெக்டாக அதுக்கு ஆன்சர் பண்ண மாட்டாங்க. இதையே தமிழக வெற்றி கழகமும் பண்ணுதோ? இது நிரந்தரமான முடிவா அவரோட சினிமா கரியரில், இல்லைனா இடைநிறுத்தல் மட்டும்தானா?
எங்கள் தலைவர் ஒரு தடவை சொல்லிவிட்டு அவர் பேச்சை அவரே கேட்க மாட்டார். கமிட் பண்ண பணத்தை முடிச்சுட்டு மக்கள் சேவை பண்ண வர்றார்.
விஜய் சாரோ நெப்படிசம் கிட்ட தான்.
புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் எப்படி சுயம்புவோ அந்த மாதிரி எங்கள் தலைவர் சுயம்பு.
அப்பா உங்க மேலே அதிருப்தியில் இருக்காருன்னா நீங்கள் வந்து என்ன பண்ண போறீங்க நாட்டுக்குன்னு கேட்குறாங்க சார்.
ஃபேமிலி விஷயம்னா வந்து ரெண்டு இண்டிவிஜுவலுக்கான விஷயம்.
ஓகே, அது வந்து நாலு செவத்துக்குள்ளே வீட்டில் நடந்தால் பேச மாட்டாங்க சார், கோர்ட் வரைக்கும் போச்சு. இந்த கட்சியோட அறிவிப்பு அறிக்கை வெளியாச்சுல சார், விஜய் சாருக்கு எடுத்த அவ்வளோ ஃபோட்டோஸ் இருக்குது, எதுக்காக பொட்டு வச்ச ஃபோட்டோஸ் நீங்கள் கம்பல்சரி எடுக்கணும் உள்ள?
ஒரு மனுஷனோட தனிப்பட்ட பிலீஃப் வேறு.
இந்துக்கள் மெஜாரிட்டி. வணக்கம், மாயம் ஸ்டுடியோஸ் களம் நிகழ்ச்சி நேயர்களே. இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சிக்கு tamilaga vetri kazhagam இதோட ஆதரவாளர் தாங்க வந்திருக்காரு. பல விஷயம் அவர்கிட்ட கேட்க போகிறோம். நான் ப்ரோ இப்போ தான் கட்சி ஏதோ அனௌன்ஸ்மெண்ட் வெளியாச்சு, அதுக்குள்ளேயே பிடிச்சிட்டிங்கன்னா கேட்டிங்கன்னா எஸ், ட்ரேஸ் பண்ணோம், கிடச்சாங்க. கட்சி சார்ந்து பல விஷயங்கள் இவர்கிட்ட கேட்கலாங்க. வேற யாரும் இல்லை, வீர விக்னேஸ்வரன் அவர்கள் தான். நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க?
சிறப்பாக இருக்கு. உங்கள் தலைவர் எப்படி இருக்காரு?
நல்லா இருக்கார்.
நல்லா இருக்கார் சார். இந்த கட்சி ஆரம்பித்ததுமே அது கூட எந்த அளவுக்கு வரவேற்புகள் வந்துச்சோ அதுக்கு இணையாக விமர்சனங்களும் அடுக்கப்பட்டுச்சு சார். அதில் குறிப்பாக விமர்சனம் கட்சிக்கு அடித்தளமே பேர் தான். அதில் அவங்க ஸ்பெல்லிங் மிஸ்டேக் பண்ணிட்டாங்களோ, tamilaga vetri kazhagam தானே வரணும், tamilaga vetri kazhagamனு கொடுத்துருக்காங்களே, இதை தலைமை சரியாக பார்க்கலன்னு விமர்சனம் முன்வைக்கப்பட்டுச்சு. இதுக்கான உங்களோட விளக்கம் சார்?
ஃபஸ்ட்டு விஷயம், ஆரம்பிச்சிருக்கிறது ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டி. அந்த பொலிட்டிக்கல் பார்ட்டியை பொறுத்தளவில் எங்கள் கட்சியோட கொள்கை தான் முக்கியம். ஒரு கம்பேரிட்டிவ்லி சொல்கிறேன், நீங்கள் ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டியில் நாங்கள் என்ன கொள்கையை முன்னெடுக்கிறோம், பேர் முக்கியம்தான். பட் பார்ட்டியை அவங்க டிசைட் பண்ணி, தலைமை டிசைட் பண்ணி ரெஜிஸ்ட்ரேஷன் வரையும் போயிட்டாங்க. அதனால் நீங்கள் கிரிட்டிசிசம்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கட்சி கொள்கையை பாருங்கள், எங்களோட செயல் திட்டத்தை பாருங்கள், நடைமுறையில் நாங்கள் எப்படி அதை செயல்படுத்துகிறோன்னு பாருங்கள். அதுதான் ஒரு பாசிட்டிவாக கன்ஸ்ட்ரக்டிவான கிரிட்டிசிசமாக இருக்கணும்னு நான் நினைக்கிறேன்.
நான் விமர்சனத்தை உங்ககிட்ட ஓப்பனாக நான் கொஞ்சம் தெளிவாக சொல்கிறேன். கட்சி பேரே சரியாக ஸ்பெல்லிங் அந்த திருத்தம் இல்லாமல் வைக்க முடியல, இவங்க எப்படி நாட்டை திருத்துவாங்கன்னு நீங்களே தெரியும். எல்லா பெரிய கட்சிகளுக்கும் விமர்சனங்கள் அடுக்கிறாங்க, அந்த வகையில் உங்களுக்கும் சேர்த்து அடுக்கிறாங்க.
இப்போது ஊழலும் பிரிவினைவாதமும் பண்ணுற கட்சிகளோட பேர்லாம் கரெக்டாக இருக்குது, ஒன்றும் கரெக்டாக மிஸ்டேக்லாம் இல்லை. அப்போ பரவாயில்லையா, கட்சி பேர் கரெக்டாக இருக்குது, ஊழல் பண்ணிக்கலாம், பிரிவினை பண்ணிக்கலாமா? நான் என்ன சொல்கிறேன்னா, ஆரம்பிச்சிருக்கிறது ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டி.
அதனால் அந்த கட்சியோட கொள்கை செயல்பாடுகள் தான் முக்கியம். இது அவ்வளோ நீங்கள் எக்ஸாக்ரேட் பண்ணுற அளவுக்கு பெரிய மேட்டர் இல்லை.
பெரிய மேட்டர் கிடையாது. ஓகே, ஊடகங்கள் எக்ஸாஜரேட் பண்ணுறதுனா வேறு, ஆனால் நெட்டிசன்ஸ் அவங்க பொதுமக்களில் ஒருத்தவங்க தான். நெட்டிசன்ஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்க முணுமுணுக்காமல் எந்த ஒரு விஷயமும் பெருசாகாது. ஸோ அவங்களுக்கு நீங்கள் கொடுக்குற பதில்?
ஃபன் பேசிஸில் ஒரு இதாக பண்ணுறது ஒரு ஜோவியலாக எடுத்துக்கலாம். நான் வந்து எல்லாத்தையுமே சீரியஸாக எடுத்துக்கிட்டு ரியாக்ட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. குறிப்பாக இளைய நண்பர்கள், தோழர்கள் வந்து அதை வந்து புரிஞ்சுக்குவாங்க. நம்ம நாடு எந்த நிலைமையில இருக்குது, இப்போது எல்லா எல்லா மினிஸ்டர்ஸும் எக்ஸ் மினிஸ்டர்ஸ், சிட்டிங் மினிஸ்டர்ஸ்லாம் டிஸ்ப்ரப்போர்ஷனேட் அசெட் கேஸில் இருக்காங்க. அது முக்கியமாக. பக்கம் நான் வந்து ஒரு தென் மாவட்டத்தை சேர்ந்தவன். நீங்கள் இங்கேருந்து ஒரு ஒரு அண்ணா நகர்லேருந்து நீங்கள் இல்லை நுங்கம்பாக்கத்துலேருந்து இல்லை வடசென்னையிலேருந்து கிளம்பி நீங்கள் கிளம்பாக்கம் போகிறது குறைஞ்சது ரெண்டரை மணி நேரம் ஆகும். நீங்கள் ரெண்டு மூணு பஸ்ஸு மாறி இங்கே இறங்கி அங்கே குரோம்பேட்டையிலையோ இல்லை அதுக்கு அங்கிட்டோ வண்டலூரில் இறங்கி அதுக்கப்புறம் பஸ் மாறி நீங்கள் அந்த கீழம்பாக்கம் போகிறதுக்கு ரெண்டரை மணி நேரம் ஆகும். இது முக்கியமாக. எளிய மக்கள் எதைக்காண்டி பாதிக்கப்படுறாங்க அதுதான் முக்கியம்னு நான் பார்க்குறேன். இளைய தோழர்களும் அப்படி தான் பார்க்குறாங்க.
ஆனால் நாங்கள் ஊடகத்தில் இருக்கோம், பத்து வருஷத்துக்கு மேலே பணியாற்றிக்கிட்டு இருக்கோம். எப்போவுமே நாங்கள் யாரை நேர்காணல் எடுத்தாலும் அவங்ககிட்ட நாங்கள் ஒரு கேள்வி கேட்டால் அவங்க டைரெக்டாக அதுக்கு ஆன்சர் பண்ண மாட்டாங்க. அவங்க பண்ணாலும் இதை பற்றி கேட்டிங்களா, இவங்க பண்ணால் அதை பற்றி கேட்டால் சுற்றுவாங்க. இதையே தமிழக வெற்றி கழகமும் பண்ணுதோ?
நாங்கள் அப்படிலாம் பண்ணலை. இஷ்யூ இதுதான் அப்படிங்கிறோம். எது முக்கியம்னு சொல்கிறோம். இது வந்து அவ்வளோ முக்கியம் இல்லை. இதே நாங்கள் பண்ணுற பண்ணாலும் அது தப்பு தான். நாங்கள் என்ன சொல்கிறோன்னா, நாங்கள் அப்படி பண்ண மாட்டோம். பெரியார் படத்தை பெருசாக போட்டுக்கிட்டு கேஷன்சஸ் எடுக்காமல் இருக்க மாட்டோம்.
ஓகே
சமூக நீதி பாதையில் பெரியார், அம்பேத்கர், காமராஜரோட கொள்கைகளை நிலைநிறுத்துறதுக்காண்டி பாடுபடுவோம்னு சொல்கிறோம். அதுதான் கன்ஸ்ட்ரக்டிவ்னு சொல்கிறோம். இளைய தோழர்கள், தமிழக மக்கள் அதை எங்களை ஏற்றுக்குவாங்கன்னு நாங்கள் நம்புகிறோம்.
சார், இந்த கட்சியோட அப்ளிகேஷன் ஒன்று உருவாக்கப்பட்டதாகவும் அதில் ஒரே நாளில் பத்து லட்சம் பேர் இணைஞ்சிட்டாங்க அப்படின்லாம் தகவல் நிறைய வெளியாகிட்டு இருக்கு. பட் நாங்கள் சோர்ஸ் மூலமாக விசாரித்து பார்த்த வரைக்கும் அது கன்ஃபார்ம் கிடையாது. ஆப்பே இன்னும் வெளியவே வரலன்னு தான் சொல்கிறாங்க. அதை பற்றி உங்களோட நிலைப்பாடு சார்?
தலைமை ஆப் ரிலீஸ் பண்ணுறது, என்ரோல்மெண்ட் பண்ணுறது, அதற்கான சட்டத்திட்டங்களை தலைமை அறிவிப்பாங்க. அப்படி ஆப் ரிலீஸ் பண்ணி அப்படி சேர்க்கும் பட்சத்தில், ஆப்ஸ் மூலமாக உறுப்பினர் சேர்க்கும் நடக்கும் பட்சத்தில் அதையும் தலைமை வந்து இவ்வளோ பேர் சேர்ந்துருக்காங்கன்னு அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட்ஸ் வரும். அதனால் ஸ்பெக்குலேஷன்ஸ் ஸ்பெக்குலேஷன்ஸ் தான்.
ஸோ இன்னும் ஆப்பும் கிரியேட் ஆகலை, இன்னும் புழக்கத்துக்கு வரல.
அதை தலைமை அறிவிப்பாங்க.
ஓகே, இப்போ வரைக்கும் அறிவிக்காமல் இருக்கிறதுனால அந்த தகவல் உண்மை கிடையாது.
முதல் ரிஜிஸ்ட்ரேஷன்ஸ் பண்ணி முடியணும், ஃபார்மிட்டபுளாக பார்ட்டியை லான்ச் பண்ணணும். அதுக்கப்புறம் அந்த அடுத்தடுத்த பணிகளை தலைமை வந்து அறிவிப்பாங்க.
அதே போல் இன்னொரு ஸ்பெகுலேஷன் ஒன்று முன்வைக்கப்பட்டிருந்துச்சு. விஜய் சார் கட்சி அறிவிச்சிட்டாரு, ஆனால் இன்னும் மாநாடு நடத்தாமல் இருக்காரு. இடத்த தேர்வு பண்ணுறாங்களோ, ஒன்று மதுரையில் தான் வைக்க போகிறான்னு இப்போ வரைக்கும் பேச்சு அடிப்படுது. தூத்துக்குடியில் முதல் மாநாடு இருக்கலாம்னு சொல்கிறாங்க. கன்னி மாநாடு அந்த கட்சியோட ஸோ ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது.
ஆனால் எதுக்காக இன்னும் அவங்க ஸ்பீடப் பண்ணாமல் இருக்காங்க அப்படின்னு கேட்குறாங்க. எங்களுக்கு தெரியுது இன்னும் நீங்கள் கட்சியை ரெஜிஸ்டர் பண்ணணும், அந்த ப்ராசஸ் முடியல. இதை சார்ந்த விளக்கம் கொஞ்சம் மக்கள் புரிதலுக்கு கொடுக்க முடியுமா?
இல்லை, ஆல்ரெடி கிளாரிட்டியாக சொல்லிட்டாங்க. பார்ட்டி ரெஜிஸ்டர் பண்ணோன்னே அடுத்தடுத்து கட்சியோட செயல் திட்டங்கள், செயல்பாடுகள் பற்றி தலைமையிலேருந்து தலைவரும் பொதுச் செயலாளரும் அறிவிப்பாங்க.
அறிவிப்பாங்க. அது வரைக்கும் நம்ம காத்திருக்கிறது தான் வேணும். Okay sir. Sir Vijay sir அடுத்து அறுபத்தி ஒன்பதாவது படத்தோடு அவரோட சினிமா கரியர் முடிவுக்கு வருதுன்ற மாதிரி கிட்டத்தட்ட அந்த அறிக்கையில் நம்ம பார்த்து இருந்தோம். இது நிரந்தரமான முடிவா அவரோட சினிமா கரியரில், இல்லைனா இடைநிறுத்தல் மட்டும்தானா?
எங்கள் தலைவர் ஒரு தடவை சொல்லிட்டா அவர் பேச்சை அவரே கேட்க மாட்டார். அதனால் அவர் வந்து மக்களுக்கு சேவை செய்ய வந்திருக்கார். கமிட் பண்ண படத்தை முடிச்சுட்டு மக்கள் சேவை பண்ண வர்றார்.
மக்கள் சேவை முழு நேரமாக பண்ணதான் வராரு.
அதுதான் அப்படி தான். மூன்று பக்க அறிக்கையில் என்ன சொல்லியிருக்கு? என்னோடய பணிகளை முடித்துவிட்டு முழு நேர அர மக்கள் பணிகளில் ஈடுபடுவேன்.
அந்த அறிக்கையில் சொல்லாத ஒரு விஷயம் பற்றி கேட்குறேன். அமிதாப் பச்சன் சார் அரசியலுக்கு வந்தவர் தான், ஒரு வழியாக தெரிச்சே போயிட்டார். எப்பா ஆளை விடுங்கன்னு சொல்லிட்டு திரும்ப சினிமா படம் நடிக்க போயிட்டார். சிரஞ்சீவி சார் அரசியலுக்கு வந்தவர், திரும்ப சினிமா படம் நடிக்க போயிட்டார். இவங்க ரெண்டு பேரும் பெருசாக சோபிக்க முடியல. விஜய் சார் அரசியலுக்கு இப்போ வரார் சார். இவர் இந்த பட்டியலில் வருவாரா? அமிதாப் பச்சன் சார் சிரஞ்சீவிக்கு அடுத்தபடியாக வருவாரா, இல்லைனா எம்ஜிஆர் சார் ரூட்டை பிடிச்சார்ல அந்த பக்கம் போவாரா?
இந்த ரெண்டு பேருக்கும் ரெண்டு செட்டு சொன்னீங்களே, இந்த ரெண்டு செட்டுக்கும் ஒரே ஒரு டிஃப்ரென்ஸ் தான், கமிட்மெண்ட் அண்ட் கரேஜியஸ். அது இருந்தால் இந்த லிஸ்ட்டு, இல்லாட்டி இந்த லிஸ்ட்டு. எங்கள் தலைவருக்கு கமிட்மெண்ட் கரேஜியஸ் நூற்றுக்கு இரநூறு சதவீதம் இருக்குது. அப்படி இல்லாட்டினா இப்போது தன்னோட ஒரு படத்துக்கு இரநூறு கோடி, வருடத்துக்கு நானூறு கோடி ரூபா வருவாயை விட்டுட்டு, ஒரு படத்துக்கு ஆயிரம் கோடி ரூபா மார்க்கெட்டை விட்டுட்டு நான் மக்கள் சேவை பண்ண வரேன் அப்படின்னு சொல்லி பல நெருக்கடிகளை பிரச்சனை வரும்னு தெரிஞ்சும், அதுதான் அந்த கமிட்மெண்ட்டுன்னு சொல்கிறேன். அதுதான் அந்த கரேஜியஸ். அது வார்த்தை கிடையாது, உள்ளே இருந்தால் தான் வரும். அது மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில் என்டி ராமாராவ் அவர்கள் ஆந்திராவோட ஆத்ம கௌரவம்னு ஒற்றை வார்த்தையில் ஆந்திரா அரசியலை திருப்பி போட்ட மாதிரி எழுபத்தி ரெண்டு டு எழுபத்தி ஏழு புரட்சி பயணம்னு சொல்லி எம்ஜிஆர், புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் எப்படி தமிழக அரசியல் புரட்டி போட்ட மாதிரி எங்கள் தலைவர் தளபதி அவர்கள் தமிழக அரசியலை மிகப்பெரிய மாற்றத்தை இருபத்தி ஆறில் ஏற்படுத்துவார்.
ஓகே, மிகப்பெரிய மாற்றம். இதை இப்போ இருக்க அரசியல் அவதானிகள் சில பேர் ஒரு அளவுகோல் வைக்கிறாங்க சார். விஜய் சார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆட்சியை பிடிக்கிறாரோ இல்லையோ, ஆனால் ஒரு பத்து சதவீத வாக்கு வங்கியை கண்டிப்பாக பிரிச்சிருவாருன்னு சொல்கிறாங்க. இது எந்த அளவு நடக்க சாத்தியம் இருக்கலாம் நீங்கள் நம்புறீங்க சார்?
உரியா நாங்கள் முதன்மை சக்தி. முதன்மை சக்தினா அதுக்கு என்ன அர்த்தம்னா அதிகாரத்தை கைப்பற்றுவோம்னு அர்த்தம்.
ஓ, ஆட்சியை பிடிப்பன்ற ரெண்டாயிரத்தி இருபத்தாறில்
முதன்மை சக்தி, தமிழகத்தின் முதன்மை சக்தி. இது பத்து பதினஞ்சுன்னு சொல்கிறதெல்லாம் ஸ்பெகுலேஷன்ஸ். நாங்கள் தமிழகத்தின் முதன்மை சக்தி. எங்கள் தலைவருக்கு ஈக்குவலான தலைவர் வந்து இருபத்தாறில் யாருமே இல்லை. எங்கள் தலைவரோட ஃபேஸ் வேல்யூக்கு ஈக்குவலாக இருபத்தாறு தேர்தல் களம்ங்கிறது அடுத்த ஜென்ரேஷனுக்கான தேர்தல் களம். தலைவர் தளபதி டிஎம்கே சார்பாக அடுத்த வாரிசு பாமக சார்பாக அடுத்து ஐயா அன்புமணி அவர்கள், பிஜேபி சார்பாக ஐயா அண்ணாமலை அவர்கள் அப்படின்னு சொல்லி நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் பொலிட்டிஷியன்ஸ்க்கான களம்.
ஸ்டாலின் அவர்களை சொல்கிறீங்க. ம்
அந்த களத்தில் எங்கள் தலைவருக்கு ஈக்குவலண்டான லீடர் யாரும் இல்லை.
நீங்கள் வரிசைப்படுத்தி சொல்கிறப்ப ஒருத்தருக்கு மட்டும் வாரிசு நம்ம சொல்லி டேர்ம் பண்ணுறீங்க. அதிலே புரிஞ்சிக்க முடியுது நீங்கள் அவங்க அரசியல் எப்படி பார்க்குறீங்க அப்படின்றத. அப்படின்னு பார்த்தீங்கன்னா விஜய் சார் ஓகே, ஆமாம் தான் நானும் எதிர்பார்க்குறேன்.
இல்லைன்றீங்களா?
அதான் கேள்வியா சார்.
இல்லாத சொன்ன மாதிரி சொல்கிறீங்க.
இதுதான் அடுத்ததும் இருக்கிறதா. சினிமாவை பொறுத்த வரைக்கும் விஜய் சாரும் நெப்படிசம் கிட்ட தான். It means அவங்க அப்பா திரைத்துறை இயக்குனர், அதுக்கப்புறம் பையன். அவர் வந்தால் மட்டும் ஓகே வாரிசு ஏற்றுக்கலாம்.
எங்கள் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் எப்படி சுயம்புவோ அந்த மாதிரி எங்கள் தலைவர் சுயம்பு. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, அவர் எஸ்எஸ்சி அவர்கள் வந்து அவரோட அப்பா, அவர் டைரக்டர்.
ம்
அவர் வந்து ஒரு அப்பாவாக தான் பையன் நல்லா வரணும்னு பாடுபடு, எல்லாம் நம்ம அப்பா கூட நம்ம அப்படி தான், நம்ம பையன் நம்ம ப்ரொஃபஷன் நல்லா வரணும் அந்த மாதிரி பண்ணியிருக்கலாம். பட் இது இப்போ வந்து ஹிந்தி துறையில் கப்பூர்ஸ் எல்லாம் ஃபேமிலி ஃபேமிலியாக ஆக்டிங்காக வருவாங்க. அவர் ஆக்டர், நிறையா கப்பூர்ஸ் இருப்பாங்க. அந்த மாதிரி ஃபேமிலியாக வந்தவர் கிடையாது இவர். இவர் தான் தன்னோட வாழ்க்கை முதல் படத்தில் இருந்து ரேப்பர்லேயே போட மாட்டேன்னு சொன்ன நிறுவனங்கள்லாம் இருக்குது. அதாவது வீக்லி இதெல்லாம் ரேப்பர்லேயே போட மாட்டேன்னு சொன்ன மூஞ்சியெல்லாம் இருக்குது.
ம் ம் இதெல்லாம் என்ன மூஞ்சி நடிக்க வருதுன்னு சொல்லி. ம் ம் ம்
அப்போ நீங்கள் இந்த வாரிசுன்னு அப்படி நடக்குமா? நஷ்டமானாலும் பரவாயில்ல படம் நடிப்போம்னு நினைக்கிற நடிக்கிறவங்க தான் வாரிசு. என்ன சொல்கிறேன்னு புரியுதா?
புரியுது.
இது வந்து ஒரு நபர் தன்னோட உழைப்பால் போராடி போராடி மேலே வர்றது. ஒரு நபரை நீங்களே இருக்கட்டுமே, உங்களை ரேப்பர்லேயே போட மாட்டேன்னு ஒரு நிறுவனம் சொல்லுதுன்னா உங்களை அந்த அளவுக்கு தான் எஸ்டிமேட் பண்ணுது. அப்போது வாரிசுங்கிற அடிபட்டு போயிருதுல.
ஆனால் வாரிசுன்றது பணத்தை வச்சு நம்ம பார்க்க மாட்டோம்ல சார்.
அப்படி இல்லை, அப்படி இன்ஃப்ளூயன்ஸ். ஒருவேளை அவர் உச்ச நட்சத்திரமாக இருந்தால் டைரெக்டாக வர முடியும். இப்போது நீங்கள் சொன்னீங்களே இதுக்கு முன்னாடி தெலுங்கு சூப்பர் ஸ்டார் சிரஞ்சீவி அவர், அவர் பையன் எப்படி வந்தார்? அவரை சொல்ல முடியுமா ஃபஸ்ட் பேஜில் போட மாட்டேன்னு? போட சொல்ல முடியுமா? முடியாது. என்டிஆரோட பையன் பாலு பாலையா அவர் இன்றைக்கும் டியூட் பாடிட்டுருக்கு, அவரை சொல்ல முடியுமா? அங்கே அவங்க வச்சது தான் சட்டம். ஏன் வாரிசு இல்லைன்னா அதான் காரணம். அப்பா ஒரு டைரக்டர், அவரோட திறமை. இவர் தன்னை செல்ஃப் மேடு விஷயம். ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒவ்வொரு படத்துக்கும் போராட்டம். வாரிசுனா இந்த பிரச்சனைலாம் இருக்காது.
ஓகே
அவர் அவர் ப்ரொஃபஷனில் தன்னைத்தானே செதுக்கிக்கிட்டு ஒவ்வொரு படிக்கட்டும் எங்கள் தளபதி போராட்டத்தாலே வென்றவர். இந்த அரசியல் களத்தையும் போராடி வெல்வார்.
சார், இந்த புகழோட உச்சாணியில் இருக்காங்கல்ல, அவங்க சினிமாலே இருந்து கிரகிச்சிட்டாங்கன்னா ஓகே, ஒன்றுமே தெரியாது பெருசாக. ஆனால் பொது வாழ்க்கைக்குன்னு வர்றப்ப விமர்சனங்களுக்கு முகம் கொடுக்க வேண்டியதாக இருக்கும். மக்கள் புகழ்ந்து புகழ்ந்து கேட்டே அவங்களுக்கு பழக்கமாக இருக்கும். அந்த நேரத்தில் விமர்சனங்கள் அடுக்கப்படுதுன்னா அவங்க மனநிலை எப்படி அவ்வளோ சீக்கிரம் அதை ஏற்றுக்கும்?
சினிமா இருக்கிறப்பையும் விமர்சனங்களும் வரும். பட் இந்த அளவுக்கு இருக்காது. அந்த அந்த டென்சிட்டி இங்கே அதிகமாக இருக்கும், அங்கே கம்மியாக இருக்கும்.
எஸ்
பாலிடிக்ஸ் பொறுத்தளவில் மிகப்பெரிய லட்சியங்கள் காண்டி நம்ம பொது வாழ்க்கைக்கு வர்றப்போ எங்கள் தலைவர் சொல்லியிருக்கார், புன்னகையோடு அதை கடந்து போங்க, உங்கள் செயல்களில் அதை கவனம் செலுத்துங்க, விமர்சனங்களை புன்னகையோடு கண்டு. அது வந்து எங்கள் தலைவர் எங்களோட வழிகாட்டுதல்படி விமர்சனங்களை புன்னகையோடு கடந்து போவோம். கன்ஸ்ட்ரக்டிவ் விமர்சனங்களை, ஒரு நல்ல முறையில் சொல்லப்படும் விமர்சனங்களை கேட்டுக்கொண்டு எங்கள் பணிகளில் கான்சன்ட்ரேட் பண்ணுவோம்.
சார், உங்ககிட்ட ஓப்பனாக ஒரு கேள்வியை கேட்குறேன் சார். பொது வாழ்க்கையில் இருக்கிறதுனால இந்த கேள்வியை கேட்குறேன். ஆக்சுவலாக இந்த கேள்வி விஜய் சார் காதுகளுக்கும் கண்டிப்பாக போயிருக்கும். விஜய் சார் கட்சி ஆரம்பித்து இது போல் மக்கள் நலன் சார்ந்து நான் முன்னெடுக்க போகிற எல்லா வேலைகளையும், அரசியலை நான் ஒரு வேலையாக மட்டும் பார்க்கல, அது ஒரு சமூக பணியாக பார்க்குறேன், அயராது உழைக்க போகிறேன்ற மாதிரிலாம் வார்த்தைகள் அறிக்கையில் இடம் பிடிச்சிருந்துச்சு. இதை பார்த்த சில ஹேட்டர்ஸ், நான் முதல்ல டேர்ம் பண்ணி ஹேட்டர்ஸ் சொன்ன விஷயம் தான், ஃபேமிலியை முதல்ல பாருங்க விஜய் சார், அப்புறம் வந்து கட்சியெல்லாம் பார்க்கலாம், நீங்கள் அப்பா உங்க மேலே அதிருப்தியில் இருக்காருன்னா நீங்கள் வந்து என்ன பண்ண போறீங்க நாட்டுக்குன்னு கேட்குறாங்க சார். இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
நீர் அடித்து நீர் விலகாது. ஃபேமிலி விஷயம்னா வந்து ரெண்டு இண்டிவிஜுவலுக்கான விஷயம். இதை பற்றி பேசுகிறதே அநாகரிகம்.
ஆனால் இப்போ வரைக்கும் அந்த விமர்சனத்தை அடிக்கிட்டே இருக்காங்களே அது.
இல்லை, அநாகரிகம்னு சொல்கிறேன். இப்போ எனக்கும் என் அப்பாவுக்கும் பர்சனலாக இருக்க பிரச்சனை என்னோடய தனிப்பட்ட பிரச்சனை. அதை வந்து பொதுவெளியில் பேசுகிறது அநாகரிகம்.
ஓகே,
அதனால் இன்னொரு விஷயம்னா, நீர் அடித்து நீர் விலகாதுன்னா அது எங்கள் ஊர் பாஷை, எங்கள் ஊர் பாஷை.
புரியுது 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 புரியுது.
ஏன்னா அப்பா பையன் சண்டை வந்து அவங்களுக்குள்ள சண்டை இருந்தாலும் ஒருத்தர் ஒருத்தர் விட்டு தர மாட்டாங்க. தேர்ட் பர்சன் கிட்ட இவங்க நினைக்கிற மாதிரி விட்டு தர மாட்டாங்க. அதனால் இவங்க நினைக்கிற அளவுக்கு அது பெரிய விஷயம் கிடையாது. அது அவங்க நினச்சாங்கன்னா நாளைக்கே அவங்க மீட் பண்ணி பேசலாம், யாரும் தடுக்க முடியாது. என்னென்னா அப்பா பையன் உறவுங்க, அது எல்லா உறவை விட ஒரு அப்பா பையனுக்கான ரிலேஷன்ஷிப் வந்து டில் டெத்து இருக்குங்க. அது வந்து அந்த அது ஃபைட் சண்டை இப்போ நம்மளே இருக்கோம், எல்லா விஷயத்துலையும் நம்ம அம்மா கிட்ட வர முரண்பாடுகளோட அப்பா கிட்ட அதிகமாக வரும். அது எல்லா பையனும் தன்னோட லைஃப் டைமில் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருப்பான். அதனால் பசங்களுக்கு அது நல்லாவே தெரியும். பட் அவங்க அப்பா நம்ம மேலே கோவப்படுறாருங்கிறதுக்கு அர்த்தமே அவர் மேலே நம்ம ஏதோ அக்கறை வச்சிருக்காருங்கிறது தான். அதோட அவர் திட்டலைன்னா தான் ஆச்சரியப்படணும். அது வந்து இது நம்மளே நானே எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கேன், நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருப்பீங்க. எல்லோரும் நம்ம எவ்வளோ பெரிய ஆனாலும் நம்ம மேலே ஒரு ஒரு ஷார்ப் கிரிட்டிசிசம் நம்ம அப்பாவுக்கு மேலே இருக்கும், அப்பாக்களுக்கு நம்ம மேலே இருக்கும் ஷார்ப்பான கிரிட்டிசிசம். அப்படி இருக்கிறது ஆரோக்கியமானது தான் நான் நினைக்கிறேன். அதை நீங்கள் சொல்கிற அளவுக்கு டீக்ரேட் பண்ணுற தேவையில்லை. அவங்க ஷார்ப் கிரிட்டிசிசம் வைக்கிறதே நம்ம எங்கேயும் ஸ்லிப் ஆகக்கூடாது அப்படிங்கிற நம்ம மேலே இருக்க அக்கறை என்னன்னு தான் நான் பார்க்குறேன்.
ஓகே, அதாவது விஜய் சார் மேலே குற்றம் சாட்ட எதுவுமே பெருசாக இல்லை, அதுக்காக இதை எடுக்கிற மாதிரி பார்த்துக்கலாம்.
அப்படி இல்லை, இது பற்றி பேசுறது அநாகரிகம்னு சொல்கிறேங்க. பர்சனல் இஷ்யூ, இஷ்யூன்னு கூட கிடையாது, பர்சனல் விஷயம்.
ம்
நான் இன்னைக்கு காலையில் சாப்பாடு நல்லா இல்லைன்னு கூட சண்டை போடுவேன். அதெல்லாம் ஒரு விஷயம்னு சொல்லி பொதுவாக பேசுகிறது உங்களுக்கு கண்டென்ட் இல்லைன்னு அர்த்தம்.
ஓகே, அது வந்து நாலு செவத்துக்குள்ளே வீட்டில் நடந்தால் பேச மாட்டாங்க சார், கோர்ட் வரைக்கும் போச்சு.
நாலு சவத்துலையோ வெளி எவ்வளோ அதுதாங்க சொல்கிறேன், இது பர்சனல் இஷ்யூ.
பேரை பயன்படுத்தக்கூடாதுன்னு, அப்பாவே பேரை பயன்படுத்தக்கூடாதுன்னு.
எங்கள் தலைவர் பொலிட்டிக்கல் பார்ட்டி அறிவிச்சிருக்கார், கொள்கையை அறிவிச்சிருக்கார், அதன் செயல்பாடுகளை பாருங்கள்.
நல்ல செயல்பாடுகளுக்கு துணை நில்லுங்க. மாற்று கருத்து இருந்தால் சொல்லுங்கள். கன்ஸ்ட்ரக்டிவ் கிரிட்டிசிசத்தை நாங்கள் ஏற்றுக்கிட்டு மக்கள் பணியில் கான்சன்ட்ரேட் பண்ணுறோங்கிறோம். நாங்கள் எவ்வளோ கன்ஸ்ட்ரக்டிவாக பேசுகிறோம், சின்ன அது அதுதான் மேட்டர் ஆஃப் கன்சர்ன்.
அந்த விமர்சனம் அதை சார்ந்து வச்சா நல்லது
மக்கள் சார்ந்து நாங்கள் வரோம். எங்கள் தலைவர் என்ன சொல்கிறார், மக்கள் பணிக்காக நான் வந்து என்னோட ஒரு ஒரு சொஃபிஸ்டிகேட்டட் லைஃப் ஸ்டைலு, ஒரு பெரிய லெவலில் பணம் எல்லாத்தையும் விட்டுட்டு வரேங்கிறாரு. அப்போ நீங்கள் சில்லி விஷயத்தில் போய் அவரை இது பண்ணுறது வந்து வேஸ்ட் ஆஃப் டைம்னு நான் நினைக்கிறேன்.
சார். இந்த ஹேட்டர்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே காரணம் இல்லாமல் கண்டிப்பாக இருக்க மாட்டாங்க. காக்கா கழுகு பஞ்சாயத்து, அப்போ யாருக்கு யார் ஹேட்டர்ஸாக இருந்துன்னு பார்த்துருப்பீங்க. இந்த நேரத்தில் ரஜினி சாரோட ஃபேன்ஸாக இருக்கட்டும், அஜித் சாரோட ஃபேன்ஸாக இருக்கட்டும், அவங்கெல்லாம் விஜய் சாரை சப்போர்ட் பண்ணுவாங்க நம்புறீங்களா?
ஒன்று புரிஞ்சுக்குங்க, சூப்பர் ஸ்டார் அவர்கள் highly spiritual person. Apart from ரிலீஜனுக்கு அப்பாற்பட்டு எல் ஸ்பிரிச்சுவல் பர்சன்.
கண்டிப்பாக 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 கண்டிப்பாக
அவர் தெளிவாக சொல்லியிருக்கார், இதை நீங்கள் தப்பாக மீன் பண்ணிக்கிட்டீங்க, எனக்கு போட்டி தளபதியோ இல்லை தளபதிக்கு போட்டி நானோ இல்லை, அவங்கவுங்களுக்கு போட்டி அவங்கவுங்க தான் அப்படின்னு சொல்லி அவர் கிளாரிஃபை பண்ணியிருக்காரு. பெரிய மனுஷனே சொல்லிட்டார். அப்புறம் அந்த விஷயத்தை விட்டுட்டு நம்ம கடந்த அடுத்த விஷயம் போகணும். சினிமா வேறு, அரசியல் வேறு. அரசியல் எங்கள் கொள்கை கோட்பாடுகளை பிடிச்சி நாளைக்கு one day is very long time for politics. நாளைக்கு அனைத்து தரப்பு மக்களும், நீங்கள் ஃபேன்ஸ் மட்டும் நான் சொல்கிறேன், அனைத்து தரப்பு மக்களும் எங்களை ஆதரிப்பாங்க. தலைவரை அவரோட தலைமையை ஏற்று, தலைவரின் கொள்கையை ஏற்று எங்கள் தலைவரோட கரத்தை வலுப்படுத்துவாங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது.
சார். எந்த ஒரு கட்சிக்கும் அதோட அபரிவிதமான வளர்ச்சிக்கு காரணமாக அமையிறது கொள்கை தான். நல்ல கொள்கையாக இருந்தால் அபரிவிதமான வளர்ச்சி, அதுவே மக்களுக்கு பிடிக்காத கொள்கையாக இருந்தால் கட்சி ஆரம்பிச்ச இடமே தெரியாமல் போயிடும். உங்களோட கட்சி கொள்கைகளை இப்போ வரிசைப்படுத்தி சொல்ல முடியுமா சார்?
ஃபஸ்ட்டு விஷயம் கொள்கைன்னு சொன்னீங்க. கொள்கை அதோட செயல்பாடு அதை விட முக்கியம். கொள்கை நல்ல கொள்கை சொல்லிவிட்டு, அதான் நான் அப்போவே சொன்னேன், பெரியார் படத்தை பெருசாக போட்டுக்கிட்டு கேசஸ் எடுக்க மறுக்கிறது என்ன கொள்கை? எங்களோட கொள்கை பெரியார், அம்பேத்கர், காமராஜர். பெரியாருங்கிற வேர்டு, அந்த டேர்மே சினானிம் டு சோஷியல் ஜஸ்டிஸ், சமூக நீதிக்கான ஒரு ஒரு வார்த்தைன்னா அது பெரியார். அவரோட பெரியார்னால தான் அவர் தன் வாழ்நாளில் ஈரோடு சேர்மனாக இருந்ததை தவிர வேறு எந்த பதவியிலும் இருந்ததில்லை. அந்த அப்படி இருந்த ஒரு நபர் ஃபஸ்ட்டு கான்ஸ்டியூஷன் அமெண்ட்மெண்ட், இந்திய ஒன்றியத்தோட ஃபஸ்ட்டு கான்ஸ்டியூஷன் அமெண்ட்மெண்ட்டை கொண்டு வர காரணமானவர். அது ஃபஸ்ட்டு கான்ஸ்டியூஷன் அமெண்ட்மெண்ட் என்ன? ரிசர்வேஷன். அப்படி எம்எல்ஏ இல்லை, எம்பி ஆகலை, அமைச்சர் ஆகலை, ஆனால் ஒரு இந்திய பேரரசோட அமெண்ட்மெண்ட், சட்டத்தில் அமெண்ட்மெண்ட் கொண்டு, கான்ஸ்டியூஷனில் அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்தாங்க. அந்த மாதிரி சமூக நீதி போராளி அவர். அவரோட கொள்கைகள் அம்பேத்கர், டாக்டர் பாபா சாஹிப் அம்பேத்கரோட constitutional values, liberty, equality, fraternity, அந்த கான்ஸ்டியூஷனல் வேல்யூஸ், செக்குலரிசம், அவர் தந்த செக்குலரிசம் தான் இந்தியாவை சம காலத்தில் இந்தியாவிலிருந்து பிரிஞ்சு போன நாடுகளாக இருக்கட்டும், பல்வேறு நம்ம வெவ்வேறு மதம் சார்ந்த நாடுகளை பார்க்குறோம். அது இந்த மதம் இல்லை, புத்திஸ்ட் ஸ்டேட்ஸ் ஸ்ரீலங்காவும் பார்க்குறோம், மற்ற கண்ட்ரிஸும் பார்க்குறோம். இருந்தாலும் மதம் சார்ந்து போகிறது வந்து அந்த எந்த ஒரு நாட்டுக்குமே லாங் டேர்மில் எக்கனாமிக்கும் நல்லதில்லை, அந்த அந்த பொலிட்டிக்கல் செட்டப்பும் நல்லதில்லை. ஏன்னா அனைத்து மக்களையும் நீங்கள் இன்க்ளூசிவாக போகிறப்ப தான் அங்கே ஒரு எக்கனாமிக்கல் ப்ராஸ்பெக்ட் இருக்கும். நீங்கள் வெஸ்டர்ன் கண்ட்ரிஸை நீங்கள் ஆயிரம் குறை சொல்லலாம், யூஎஸ் ஆயிரம் குறை சொல்லலாம், பட் அவங்க வெளியில் வந்து அட்ராசிட்டிஸ் பண்ணால் அந்த வார்ஸில் இது பண்ணலாம், ஆர்ம்ஸ் விற்கலாம், பட் அவங்க நாட்டுக்குள்ளே ஒரு குறைஞ்சபட்ச ஜனநாயகத்தை பேணுறாங்க.
ஓகே,
அந்த விஷயம் தானே அந்த கான்ஸ்டியூஷன் வேல்யூஸ். ஏன் நான் அம்பேத்கர் அம்பேத்கர்னு சொல்கிறேன்னா, இந்த கான்ஸ்டியூஷன் வேல்யூஸை இந்தியாவுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணதே டாக்டர் பாபா சாஹிப் அம்பேத்கர் தான். அடுத்து காமராஜர், தமிழகத்தோட பிரைமரி அண்ட் செகண்டரி செக்டாரோட ஃபவுண்டேஷன் போட்டது அவர் தான். அணைகளாக இருக்கட்டும், கிண்டி தொழில்பேட்டை, ஐசிஎஃப்,
கல்வி கொடுத்ததாக இருக்கட்டுமே,
அடுத்து வந்து சோசியல் செக்டர்ஸ், எஜுகேஷன். நான் ஸ்கீம்ஸில் வருது, நான் சொல்கிறது இண்டஸ்ட்ரீஸில். ப்ரைமரி செக்டரான அக்ரிகல்ச்சர்ஸு, டேம்ஸு, செகண்டரி செக்டரான ஐசிஎஃப், பெல்லு, நிறையா தொழிற்சாலைகளை அப்போது இருந்த பண்டித நேரு அவர்கள் மூலமாக கொண்டு வந்ததாக இருக்கட்டும், அவர் பண்ணிய விஷயந்தான் இந்தியாவில் இன்றைக்கி வந்து தமிழகம் ஒரு இண்டஸ்ட்ரியல் ஸ்டேட்டாக இருக்கிறது காரணம். அப்படி நிர்வாகம், கான்ஸ்டியூஷன் வேல்யூஸ், சமூக நீதி, மதச்சார்பின்மைக்கு இதுதான் எங்களோட கொள்கை.
பிறப்பொக்கும் எல்லா உயிர்க்கும் நம்மளோட அடிநாதம்.
ஈக்குவாலிட்டி
அந்த வார்த்தைகளை படிக்கிறப்ப எங்களுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு, செம்மையாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு.
கண்டிப்பாக equality is lead to prosperity.
So எந்த விதமான மத பாகுபாடும் நம்ம கட்சியில் இருக்காது.
ஜாதி பாகுபாடும் மத
எதுக்கு மதம்னு கேட்குறேன்னா, விஜய் அப்படின்ற பேர் ஒரு டைமில் ஜோசப் விஜயா ட்ரெண்ட் ஆச்சு. அது யார் ட்ரெண்ட் பண்ணாங்கன்னு கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், உங்களுக்கு தெரியாமல் இருக்க வாய்ப்பே கிடையாது. இந்த கட்சியோட அறிவிப்பு அறிக்கை வெளியாச்சுல சார், அதில் விஜய் சார் பொட்டு பெருசாக வச்சு அவரோட முகம் தரிச்சிருந்துச்சு. விஜய் சாருக்கு எடுத்த அவ்வளோ ஃபோட்டோஸ் இருக்குது, எதுக்காக பொட்டு வச்ச ஃபோட்டோஸ் நீங்கள் கம்பல்சரி எடுக்கணும்ல?
ஒரு விஷயம் புரிஞ்சுக்கங்க, ஒரு மனுஷனோட தனிப்பட்ட பிலீஃப் வேறு, தன்னோட பப்ளிக் லைஃப் வேறு. தனிப்பட்ட முறையில் நான் ஒரு சமயத்தை பின்பற்றலாம், ஒரு கடவுள் நம்பிக்கை இருக்கலாம். பட் பொது வாழ்க்கைன்னு வர்றப்போ அனைவருக்குமானவராக இருக்கணும்.
ஓகே, அப்படின்னா பெரியார் சார் முகம் பார்த்துருப்பீங்க, பொட்டு இருக்காது.
எங்கள் தலைவர் அனைவருக்குமானவர்.
அம்பேத்கர் சாரோட முகம் பார்த்துருப்பீங்க, பொட்டு இருக்காது. அடுத்து நீங்கள் சொன்ன காமராஜர் ஐயா முகத்தை பார்த்துட்டு பொட்டு இருக்காது. அவங்கள ஃபாலோ பண்ணுறதா இவரும், இவருக்கு மட்டும் பொட்டு இல்லாமல் இருந்திருக்கலாமே.
தனிப்பட்ட பிலீஃப் வேறு, தனிப்பட்ட பிலீஃப் வேறு, அவரோட கொள்கையில் இருக்கார், தன் அரசியல் செயல்பாடுகளில் இருக்கார். எங்கள் தலைவருக்கு தனிப்பட்ட பிலீஃப் இருக்கலாம். பட் எங்கள் அவரோட பப்ளிக் லைஃப்பில் இந்தியன் இந்தியன் கான்ஸ்டியூஷன்ல வெஸ்டர்ன் செக்குலரிசத்துக்கு வேறு டெஃபினிஷன், டிட்டாச் ரிலீஜன் ஃப்ரம் கவர்மெண்ட்டுன்னு சொல்லுவாங்க வெஸ்டர்ன்ஸ். இந்தியன் செக்குலரிசத்துக்கு treating all religion equally.
Okay
Indian definition of secularism வந்து அதே மாதிரி எந்த ரிலீஜன் சைடும் கவர்மெண்ட் ஸ்டாண்டர்ட் இருக்காது. நான் வந்து ஒரு சமயத்தை பின்பற்றுறேன், நாளைக்கு தினமும் காலையில் பெருமாள் கோயிலுக்கு போகிறேன்னா அதுக்காண்டி நான் இன்னொரு ரிலீஜனை வந்து டிஸ்கிரேஷனாக ஒரு ம மரியாதை குறைவாக நடத்தவோ பேசவோ நினைக்கவோ கூட மாட்டேன்.
ஓகே நான் நான் கேட்குற கேள்வியோட அடியோ இதே தான் சார், நீங்கள் சொல்கிற விஷயம் தான்.
இதுதான் Indian way of இந்தியன் வே ஆஃப். நீங்கள் அதை புரிஞ்சுதான் எனக்கு சொல்கிறேன். அவர் நான் பொட்டு வைக்கிறனாலையோ இல்லை கோவிலுக்கு போகிறனாலையோ இல்லை சர்ச்சுக்கு போகிறேன், நான் கிறிஸ்டியனாக இருக்கேன், நான் என் நான் ஒரு கிறிஸ்டியனாக இருக்கேன், நான் சர்ச்சுக்கு போகிறனால இல்லை நான் சிலுவை போட்டிருக்கனாலையோ இன்னொருத்தரை நான் வந்து அப்படி நினைக்கணும்னு அவசியம் கிடையாதுல்ல. இந்த புரிதலே இந்த இந்த மாதிரி கொஸ்டின்ஸே ஒரு சமூகத்தில் ஏதோ ஒரு தவறான இம்பேக்டை தரும். ஒரு தனி நபரோட பேரை எப்படி பண்ணணும்னு அவர் விருப்பம், அவர் எப்படி இருக்கணுங்கிறது அவர் விருப்பம். இதில் நீங்கள் தலையிடுறதே அந்த கம்யூனல் சீட்ஸை வந்து உள்ளே போடுறது தான் அர்த்தம்.
விஜய் சார் கட்சி ஆரம்பிக்காமல் இருந்தோ சினிமா நடிக்காமல் இருந்தோ நான் அவரை பற்றி பேச போகிறதில்ல. பொது வாழ்க்கைக்குன்னு வந்துட்டாலே விமர்சனத்துக்கு உட்பட்டவன் தான். ஆளும் தரப்பை விமர்சிக்கிறதா ஊடகத்தோட அழகே இருக்குது. நீங்கள் ஃபியூச்சரில் ஆளுவீங்கன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. அதனால தான் விமர்சனத்தை இப்போ நாங்கள் ஸ்ட்ராங்காக வைக்கிறோம். நான் கேட்ட அதே பொட்டு விஷயத்தையே கொஞ்சம் இந்த கண்ணோட்டத்தில் வந்து பாருங்கள். நான் எந்த மதத்தையும் தூக்கி பிடிக்கிறவன் கிடையாது, எல்லா மதமும் என்னை பொறுத்த வரைக்கும் ஒன்று தான் அப்படின்னு விஜய் சார் சொல்கிறாரு. படங்களை காட்சியாக வைக்கிறாரு. பிகில்ல பார்த்துருப்போம், ஃபுல்லாக அல்லா இயேசு சாமின்னு சொல்லிட்டு நிறைய படங்கள் ரெஃபரன்ஸ் வந்துட்டே இருக்குது. நீங்கள் பொட்டு வைக்காமல் இருந்தாலே போதும், எல்லா மதமும் ஈக்குவலாக பண்ணாமல் தான் அங்கே அர்த்தம். இஸ்லாமியர்கள் பொட்டு வைக்க மாட்டாங்க, கிறிஸ்தவர்கள், ஹிந்துக்கள், நானும் ஹிந்து மார்க்கம் தான், பொட்டு வைக்கல. நீங்கள் அப்படி பண்ணிட்டு போயிருக்கலாமே, பாய் நெட்டே வச்சுட்டு எதுக்காக பொட்டுன்னு தான் கேட்குறேன்.
பர்சனல் பர்சனல் பிலீஃப் அப்படி இல்லை, அப்படி இல்லை, நீங்கள் அப்படி புரிஞ்சிக்க கூடாது.
ஹிந்துக்கள் மெஜாரிட்டி, ஹிந்துக்கள் மெஜாரிட்டி.
அது personal belief.
Okay,
Personal belief எங்களோட கொள்கை constitutional values, liberty, equality, fraternity. இந்த லிபர்ட்டி ஈக் ஈக்குவாலிட்டின்னு சொல்லிட்டாவே அங்கே ஜாதி மதம் எதுவுமே எடுக்காது. நீங்கள் சொல்கிறீங்களே மெஜாரிட்டி ஹிந்து, அந்த வேர்டுக்கு ஈக்குவாலிட்டின்னா என்ன? ஒரு ஒரு ஜெயினிசம், தமிழ் இந்தியாவில் தம் ஜெயின மதம் இந்தியாவில் தமிழ்நாட்டில் பாப்புலேஷன் எடுங்க, less than zero point five percentage இருக்கும். ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் கம்மியாக தான் இருக்கும்.
ஒன்றுக்கும் பாதி தான். ம்
அவங்களுக்கும் அவங்களோட ரைட்ஸ் இருக்குது. அதுதான் டெமோக்ரஸி. பெரும்பான்மை என்ன ஆட்சி டெமோக்ரஸி இல்லை, அனைவருக்குமான நீதி தான் ஜனநாயகம்.
சார், இந்த சட்டப்பேரவை தேர்தல் இருக்குல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, நாம் அப்போ நிறைய களப்பணியாற்றுவோம், அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் இந்த வருஷம் நாடாளுமன்ற தேர்தல் நடக்க போகிற வருஷம். நீங்கள் இந்த கட்சியோட அறிவிப்பு சார்ந்த அறிக்கை வெளியிடுறப்ப எந்த கட்சிக்கும் ஆதரவு இல்லைன்னு கொட்டை எழுத்துல கொடுத்துருந்தீங்களா, போல்டு லெட்டர் பண்ணி கொடுத்துருந்தீங்க. அதை எந்த கட்சிக்கும் ஆதரவு இல்லைன்னா இந்த எலெக்ஷன் மட்டும் தானே, இல்லை சட்டப்பேரவை தேர்தலில் இதே நிலைப்பாடு தானா?
சட்டப்பேரவை தேர்தலில் நம்மளே களத்தில் இருக்கோம்.
ஓகே, தனிச்சு நிற்போம்.
அதை தலைமை முடிவு பண்ணும், தனிச்சா கூட்டணியா அப்படின்னு. ரெண்டு விஷயம். ஒன்று, ஊழல் கட்சிகளான திமுக அதிமுக.
ஓ, கிளைமே பண்ணுறீங்களா ஊழல் கட்சிகள்னு?
ஆமாம், தமிழகத்தின் ஊழல் கட்சிகள்லாம் அவங்க தானே, டெஃபினிஷனே அவங்க தான். பிரிவினை சக்திகளான மத்தியில் இருக்க கட்சி. இந்த மூணு கட்சிகள் தவிர அனைத்து கட்சிகளுமே எங்கள் தோழமை சக்திகள் தான்.
நாம் தமிழர் உங்ககிட்ட வரலாம்,
அனைத்து கட்சிகளும்னா அதுக்கு அதான் அதான் சொல்கிறேன்.
அதுவும் அதில் இருக்கு, அதனால தான் கேட்குறேன்.
யாரும் தலைமை முடிவு பண்ணுவாங்க. யார் கூட்டணி, தோழமை கட்சிகள் வேறு, கூட்டணி கட்சிகள் வேறு. தோழமை கட்சிகள்னு சொல்கிறோம்.
தொகுதி பங்கீட்டில் பெருசாக இம்பார்ட்டன்ஸ் இருக்காதுன்னு அர்த்தம் தோழமை கட்சிகள் தான்.
தோழமை கட்சிகள் மீன்ஸ் எங்களோட சேர்ந்து பயணிக்கக்கூடியவங்க. இப்போது ஒரு பத்து கட்சிகள் ஒரு சிஏ எதிர்த்து போராடலாம். ஒரு விஷயத்தில் நம்ம ஒரு காமன் இஷ்யூஸில் ரிசர்வேஷன் கேஸ்ட் சென்சஸ் எடுக்கணும்னு சொல்லி சமூக நீதிக்காண்டி போராடலாம். செக்குலரிசத்துக்காண்டி சிஏ எதிர்த்து, அது தோழமை கட்சிகள். கூட்டணிங்கிறது வந்து அந்த கான்டெக்ஸ்டில் அவங்க அவங்க தலைமையும் எங்களோட தலைவரும் அவங்க முடிவு பண்ண வேண்டிய விஷயம். அதுதான் டிஃப்ரென்ஸ். சீட்ஸு எவ்வளோ என்னங்கிறதெல்லாம் தலைவர்கள் தான் முடிவு பண்ணுவாங்க. நான் என்ன சொல்ல வரேன்னா, அந்த தோழமைகளோட எல்லா கட்சிகளும் நாங்கள் பார்க்குறோம்.
சார், நிகழ்ச்சியோட இறுதி கேள்வியாக ஒரே ஒரு கேள்வியை கேட்டு நிகழ்ச்சியை முடிச்சிடறேன் சார். யார் அரசியல் கட்சி ஆரம்பித்தாலும் அவங்களோட அல்டிமேட் எய்மாக இருக்க போகிறது தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் சிஎம் சார் அப்படின்றது தான். விஜய் சார் அவரோட படங்களில் எந்த அளவுக்கு அரசியல் பேசியிருக்காருன்னு பார்த்துருக்கோம். அந்த சேர் எங்கிட்ட வந்துச்சுன்னா அப்படின்னு ஒரு டைலாக் லீடு கொடுத்தோம் நம்ம பார்த்துருக்கோம் சில ஸ்டேஜ் ஈவெண்ட்ஸில். விஜய் சார் எப்போ சிஎம் சீட்டில் அமர வாய்ப்பு இருக்குன்னு நீங்கள் நம்புறீங்க?
எங்கள் தலைவர் இலக்கை துல்லியமாக கணித்து தன்னோட பயணத்தை வரையறுத்து தான் அந்த அறிக்கையிலே சொல்லியிருக்கார். இருபத்தாறு பி கப்பு முக்கியம்னு ஆல்ரெடி சொல்லியிருக்காரு. அதனால் எங்கள் தலைவர் இருபத்தாறில் தமிழகத்தின் அரியணை ஏறுவது நிச்சயம்.
ஸோ விஜய் சாரை தயாராக இருக்க சொல்லுங்கள் சார். நிறைய விமர்சனங்கள், நிறைய கல்லடிகள், நிறைய அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகள் எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ண வேண்டியது இருக்கும்.
அதுக்கு தலைவர் ஆல்ரெடி பதில் சொல்லியிருக்காரு. விமர்சனங்களை மௌனமாக கடந்து கடந்து போயிட்டு, புன்னகையோடு கடந்து போயிட்டு மக்கள் பணியில் கவனம் செலுத்துங்க.
வீர விக்னேஸ்வரன் பிரதர், நிறைய விஷயங்கள் வெளிப்படையாக கேட்டேன். எல்லாத்துக்கும் தயக்கம் இல்லாமல் ஓப்பனாக கரெக்டான விளக்கத்தை கொடுத்துருக்கீங்க. உங்களோட கட்சி இப்போ ஆரம்பிச்சிருக்கு, இது இன்னும் பல தூரம் பயணித்து மக்களுக்கு நல்வாழ்வு செய்யணுன்றதுல நான் மனப்பூர்வமாக வாழ்த்துக்களை பதிவு பண்ணிக்கிறேன் சார். பெருசாக வரணும் சார் உங்களோட பார்ட்டி. ரொம்ப நன்றி சார்.
உங்களோட நம்பிக்கைக்கும் எதிர்பார்ப்பையும் நிறைவேற்றுற மாதிரி எங்கள் பணிகள் இருக்கும். மிக்க நன்றி.
நன்றி சார்.